ஹலோ
ஹலோ
சார், சொல்லுங்கள் சார்.
ஆ நாங்கள் திருப்பத்தூர் மாவட்டத்துலேருந்து பேசுகிறோங்க சார்.
சொல்லுங்கள் சார்.
கைரேகை வச்சுட்டு ஆதார் கார்டு மூலிமா காசு எடுக்கிற மாதிரி மிஷினு உங்கள்கிட்ட இருக்குங்களா சார்?
இருக்குது சார், எல்லா மிஷினுமே இருக்குது சார். இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் இருக்குது சார். மூணாயிரம் ரூபாயில ஆரம்பிச்சு.
சரிங்க சார். ஆண்ட்ராய்டு மொபைல் மட்டும் இருக்குது, அதை வச்சு எடுக்க முடியுங்களா?
போதும் சார், அது ஆண்ட்ராய்டு மொபைல் போதும். ரேகை வைக்கிற மிஷின் ஒன்று மூணாயிரம் ரூபாயில இருக்குது.
சரிங்க சார்.
மூணு ஐநூறில் இருக்குது மந்த்ரா எல் ஒன்று. மூணாயிரம் ரூபாயில மந்த்ரா எல் ஒன் இருக்குது. ஆர்டி சர்வீஸ் மட்டும் ரெண்டுக்கும் மாறும்.
சரிங்க சார்.
மூணாயிரத்தில் இருக்கிறது மந்த்ரா எல் ஒன் வந்து R D service one year warranty, one year warranty.
ஆ
அதே மாதிரி மூணு ஐநூறில் two year warranty, two year warranty.
சரி சரிங்க.
மிஷின் எப்போ ரிப்பேர் ஆனாலும் நம்மகிட்ட கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கம்பெனிக்கே அனுப்பி சரி பண்ணி கொடுத்துருவோம்.
வாரண்டி வரைக்கும்.
வாரண்டி முடிஞ்சாலுமே இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு அனுப்புனாலும் பண்ணிக்கலாம். ஏன்னா மந்த்ரா கம்பெனி சர்வீசபிளான கம்பெனி, அனுப்புனா சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவாங்க.
சரிங்க. சரிங்க சார்.
அதே மாதிரி அந்த மந்த்ரா மிஷின் வந்து மல்டி யூஸ் தான். நீங்கள் SIM card activation, C S C centre, Aadhaar சேவை எதுக்கு வேணாலும் போட்டாலும் ஒர்க் ஆகும்.
போட்டுக்கலாம். சரிங்க சார்.
மற்ற மிஷின் எல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட பர்பஸ்க்கு தான் ஒர்க் ஆகும். ஏபிஎஸ்க்கு ஒர்க் ஆகும், மற்றதுக்கெல்லாம் ஒர்க் ஆகாத மாதிரி இருக்கும்.
ஆமாம் சார்.
மந்த்ரா பொறுத்த வரைக்கும் ஒரு காமனான மிஷின், எப்போவுமே எல்லாத்துக்கும் ஒர்க் ஆகிற மிஷின் தான். ஸ்டார்டிங்
நம்ம கைரேகை வச்சோம்னா பட்டுன்னு ஒர்க்கிங்குமா சார்?
ஆ கைரேகை வச்சா மூணு செகண்டில் கஸ்டமரோட அமௌண்ட்டு நமக்கு வந்துடும்.
சரிங்க சார். இப்போ நம்ம பேங்க் வந்து எதை ஓப்பன் எது என்ன அக்கௌண்ட்டாக இருக்கணும் சார்?
சார் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டே போதும் சார். நீங்கள் நிறைய டிரான்சாக்ஷன் பண்ணுறப்ப சொல்லுங்கள், நான் கரண்ட் அக்கௌண்ட் வேணும்னா பண்ணிக்கலாம்.
ஆ சாதா அக்கௌண்ட்டுனா இந்தியன் பேங்க்கு.
எந்த பேங்காக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நியரஸ்ட்டாக போய் பணத்தை விட்ராவல் பண்ணுற மாதிரி ஏடிஎம் மிஷின் இருந்தால் போதும், அது பண்ணிக்கலாம்.
சரிங்க சார்.
அதெல்லாம் டேக்ஸு இந்த இஷ்யூலாம் எதுவும் வராது. டேக்ஸ் உங்களுக்கு ஃபைல் ஏதாவது ரிட்டர்ன்ஸ் இருந்ததுன்னா நாங்களே ஃபைல் பண்ணி உங்களுக்கு வாங்கி கொடுத்துருவோம்.
சரிங்க சார். இப்போ நம்மளுக்கு ஒரு இந்தியன் பேங்க் இருக்குதுங்க சார், அதுக்கு ஏடிஎம் கார்டு வேணுங்களா?
அப்புறம் என் பணம் இப்போ சார், இப்போ கஸ்டமர் வந்தாங்கன்னா ரேகை வைப்பாங்க.
ஆமாங்க சார்.
ரேகை வச்ச மூணு செகண்டில் இந்தியன் பேங்க்லேருந்து உங்களுக்கு பணம், எந்த பேங்காக இருந்தாலும் கஸ்டமரோட பணம் ஆயிரம் ரூபான்னா ஆயிரம் ரூபா வந்துடும் உங்கள் வேலெட்டுக்கு.
நம்மளுது இந்தியன் பேங்க்காக இருந்தால் போதும், இல்லை கனரா பேங்க்காக இருந்தால் போதும். அவங்களுது எந்த பேங்க்காக இருந்தாலும் இங்கே வந்துடுங்க.
ஆமாம், கஸ்டமர் நீ உங்களுக்கு கூட இந்தியன் பேங்க் கனரா பேங்க் இருக்கணுங்கிறது இல்லை, எந்த பேங்காக இருந்தாலும் ஓகே தான்.
சரி சரிங்க.
கஸ்டமர் இப்போ க கஸ்டமரோட பணம் ஆயிரம் ரூபா உள்ளே வந்தோடனே அவங்களுக்கு நம்ம கேஷ் கொடுத்துருவோம்.
ஆ ஆமாம், ரைட்டு தான் சார். அவங்களுது எந்த பேங்க்காக இருந்தாலும் பிரச்சனை இல்லைங்களா சார்? எல்லா பேங்க்கும் உபயோகிக்கலாமா?
ஆல் பேங்கு.
ஆல் பேங்க்கு. சரிங்க சார்.
நம்ம அந்த பணம் வேணும்னா போய் நம்ம எந்த பேங்க் கொடுத்துருக்குறோமோ உள்ளார அந்த பேங்க்ல போய் கொடுத்துக்கலாம்.
சரிங்க சார். இந்த ஆப்பெல்லாம் ஓப்பன் பண்ணி அந்த மிஷினெல்லாம் நீங்களே ரெடி பண்ணி கொடுத்துருவீங்களா? இல்லை ஆப் நாங்களே பண்ணிக்கட்டுமா?
இல்லை நாங்களே இல்லை சார், நாங்களே ரெடி பண்ணி உங்களுக்கு சொல்லி கொடுப்போம். ட்ரைனர் இருக்காங்க, ட்ரைனிங் கொடுப்பாங்க.
சரிங்க சார்.
எப்போ உங்களுக்கு என்ன டவுட்னாலும் எனக்கு வாட்ஸ்அப் போடலாம், அல்லது கால் பண்ணலாம்.
ஆ, வாட்ஸ்அப்லேயே ட்ரைனிங் எடுத்துக்கலாங்களா?
இல்லை கால் இப்போ கால் மூலமாக தான் ட்ரைனிங் கொடுப்போம். இல்லை சொல்கிறேன் நான்.
சரி. ஆ ஆ ஆ
டைம் இப்போ மீட்டிங்கு வெளியில் போயிட்டு இருக்கேன்னா கூட நீங்கள் வாட்ஸ்அப்பில் போடலான்னு சொல்கிறேன், தொடர்பு கொள்றதுக்கு சொல்கிறேன்.
ஆ சரிங்க சார்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, எப்போ வேணாலும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.
அது கமிஷன் நம்மளுக்கு எவ்வளோ சார் கிடைக்கும்? ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு கஸ்டமர்கிட்டேருந்து எடுக்கிறோன்னா?
சார் ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டு ரூபாயிலேருந்து நாலு ரூபா வரைக்கும் கிடைக்கும் சார். ரெண்டு ரூபாங்கிறது ஸ்டாண்டர்டாக கிடைக்கும். மூணு ரூபா நாலு ரூபாலாம் ஆஃபர் டைம்.
ஆஃபர் டைமில். சரி சார்.
இதுதான் சார்.
சரிங்க சார். இது நீங்கள் இருக்கிற லொக்கேஷன் சார் எங்கே சார் அது?
நாங்கள் ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணுறோம் சார்.
இப்போ நீங்கள் ஆ தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணுறீங்க. இப்போ நீங்கள் இருக்கிறது எங்கேங்க சார்?
நாங்கள் இப்போ சென்னை, திருச்சி, மதுரை எல்லா ஏரியாவிலையுமே எல்லா இதுக்குமே ஆள் இருக்காங்க சார்.
ஆ ஆ ஆ
இப்போ நாங்கன்னா நாங்களும் நேரில் வரணுங்கிற தேவை கிடையாது, அங்கங்கே லோக்கல்ல இருந்து வந்துடுவாங்க.
சரிங்க சார். சரி, நாங்கள் திருப்பத்தூர் மாவட்டங்க சார், வாணியம்பாடி ஆம்பூர்.
நோ ப்ராப்ளம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எங்கே இருந்தாலும் தமிழ்நாடு ஃபுல்லாக வரலாம்.
சரி
கேரளாவுக்கு கூட ஐடி போடுறோம், கர்நாடகா ஆந்திராவுக்கு கூட பண்ணலாம். ஒன்று
சரிங்க சார். இப்போ நீங்கள் ஆ இது நாங்கள் கொ கொரியர் மூலமாக அட்ரஸ் கொடுத்தாங்கன்னா நீங்கள் அந்த கைரேகை மிஷினை அனுப்பிச்சி விட்ருவீங்க?
அது பண்ணி. ஆமாம் சார், ஆமாம் ஆமாம். இன்னைக்கு அமௌண்ட்டு போடுறீங்கன்னா நாளைக்கு காலையில் பதினொன்றரைக்கெல்லாம் உங்களுக்கு மிஷின் ரிசீவ் ஆகிடும்.
அனுப்பிச்சி சரிங்க சார்.
எங்கே ஸ்டாக் இருக்கோ அங்கேருந்து வரும். மதுரை, திருச்சி, சென்னை எங்கே ஸ்டாக் இருக்கோ, கோயம்புத்தூர் இங்கேருந்து எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்து அனுப்பிச்சி விட்ருவோம்.
சரிங்க சார்.
வந்த உடனே நீங்கள் சொல்லிக் கொடுப்போம், ஐடி போடுவோம், ஐடி போட்டு சொல்லிக் கொடுப்போம் எப்படி ஒர்க் பண்ணணுன்னு.
ஆ
ஆ நீங்கள் எந்த டவுட்டு இப்போ மி மிஷின் இப்போ மிஷின் வந்து சார் மூணாயிரம் ரூபா மிஷின் வாங்கினீங்கன்னா ஒயரில் தான் வரும், ஒயர் தான் சொருகணும் செல்லில்.
சரிங்க சார்.
அந்த மிஷின் நம்ம அடிக்கடி சொருவி ஒயரை மடித்து மடித்து வைக்கக்கூடாது, ஒயரு வீணாக போயிடும்.
ஆ ஆ ஆமாங்க சார்.
அதனால அதை அப்படி கவனமாக இப்படி அப்படியே லைட் வச்சுருந்தா நல்லா லைட் வரும் ஒயரு.
சரிங்க சார்.
இல்லைன்னா ஒயரு மட்டும் இப்போ ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, மடித்து பாக்கெட்டில் போட்டுக்கிட்டு போவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
இல்லைன்னா யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே தூக்கி போட்டுருவாங்க.
ஆமாம் சார்.
அது என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ நாங்கள் இத்தனை வருஷமாக இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து கண்டுபிடிச்சது என்ன அப்படின்னா, ஒயர் வந்து ஃபேன் ஃபேன் ஓடிக்கிட்டு இருக்கு இல்லையா, அந்த காற்று தொடர்ச்சியாக அந்த ஒயர் மேலே பட்டால் கூட ஒயர் வந்து அதில் உள்ள நாலு லைன் வரும், ஸ்மாலாக சின்ன சின்ன கம்பியாக.
ஆ ஆமாம் சார். சரிங்க சார்.
அந்த லைன்ல ஹெட்ஃபோனில் வருது இல்லையா, ஹெட்ஃபோன் லைன் மாதிரி அதை விட கொஞ்சம் பெருசாக அந்த லைன் உள்ள நாலஞ்சு லைன் வர்றதுனால அந்த மேலே அந்த லை அந்த ஒயருக்கு மேலே ஒரு பிளாஸ்டிக் கவர் மாதிரி தானே இருக்கும்.
ஆமாங்க சார். ஆ ஆமாங்க சார்.
அது வந்து ட்ரை ஆகி போச்சுன்னா அப்படியே முறுக்கிக்கிட்டு அந்த உள்ள இருக்கிற ஏதோ ஒரு ஒரு ஒயர் கட்டாகி போச்சுன்னா கூட ஒர்க் ஆகாது, ஒயர் போயிடும்.
ஒர்க் ஆகாது. ஆமாம் ஆமாங்க சார்.
அதனால கொஞ்சம் கவனமாக அதை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா நல்லா கம்ப்ளைண்ட் இல்லாமல் இருக்கும்.
ம். இப்போ மூணாயிரத்தி ஐநூறுரூபான்றது ஏடிஎம் மிஷின் வந்துடுங்களா இல்லை கைரேகை மிஷின் மட்டுங்களா சார்?
மிஷின் மட்டும்தான், ஏடிஎம் மிஷின்லாம் தனி தான். அது ஏடிஎம் மிஷினும் ரெண்டாயிரம் ரூபாயில இருக்கு.
ஆ
மொபைல் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும்.
ஏடிஎம் மிஷினுங்களா சார்?
ஆமாம், மொபைலில் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும் ரெண்டாயிரம் ரூபா மிஷினை.
ஆ சரிங்க சார்.
அதுக்கப்புறம் ரெண்டு ஐநூறுல இருக்குது. மொபைல் அண்ட் சிஸ்டம் ரெண்டுலேயுமே யூஸ் பண்ணலாம். நல்லா சார்ஜ் நிற்கும். அது என்ன அது ரேட்டுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும் கம்பெனி.
சரிங்க. இப்போ நம்ம மொபைலே இல்லாமல் மிஷின் மட்டும் வச்சு ஏடிஎம்லேருந்து எடுக்க முடியுமா சார்? கைரேகையிலையோ மிஷின்லேயோ எடுக்க முடியுமா சார்?
நீங்கள் சொல்கிறது புரியுது. அந்த மிஷின் இருபத்தஞ்சாயிரம்.
இருபத்தஞ்சாயிரம். ஆ
அதுலேயே வந்து செல்லு வந்துடும், அதுலேயே ரேகை வைக்கிறது வந்துடும், அதுலேயே ஏடிஎம் வந்துடும், அதுலேயே பில்லும் வந்துடும்.
ஆ அதுதான் கேட்குறேன் சார்.
அது இருபத்தஞ்சாயிரம் சார், இருபத்தஞ்சாயிரம்.
சரிங்க சார். அப்போ இது மட்டும்னா ஏடிஎம் மிஷினும் இதுவும் செல்லு மொப ஆண்ட்ராய்டு மொபைல் வேணும்.
ஆமாம் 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 ஆமாம். பேசிக்காக அந்த ஏடிஎம் மிஷினு, ரேகை வைக்கிற மிஷினு, லைசன்ஸு, பேனர் போர்டு இதெல்லாம் சேர்த்து ஒரு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வரும் சார்.
ம் ஆ எல்லாம் சேர்த்து வாங்கினா இல்லை கைரேகை மிஷின் மட்டும் இப்போதைக்கு சிம்பிளாக பண்ணுறோம் சார். அப்படின்னா
வெறும் மூணாயிரம் போதும்.
மூணாயிரம் மூணாயிரத்தி ஐநூறுரூவா போதுங்க.
ஆமாம், இது நீங்கள் அந்த மிஷின் ரெண்டுமே ஒன்று தான். அந்த ஆர்டி சர்வீஸ் மட்டும் ஒரு ஒரு வருஷம் கூட வரும்.
ஆ
மூணு ஐநூறுக்கு ஒரு வருஷம் கூட வரும், மூணாயிரத்துக்கு கம்மியாக வரும். அவ்வளோதான வழி. மிஷின் ரெண்டும் ஒன்று தான்.
ரெண்டு ஒன்று தான். சரிங்க சார்.
சொல்லுங்கள் சார், வேறு
சரிங்க, நாங்கள் சொல்லுங்கள் சார்.
வேறு என்ன டவுட்டு சார்?
இதான் சார், இது வாங்கலான்றதான் இப்போ தான் நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம் சார். கிராமப்புறத்தில் தான் இருக்குங்க.
சார் இது நூறு சதவீதம் நஷ்டம் கிடையாது.
ஆ சரிங்க சார்.
நூறு சதவீதம் எந்த டார்கெட்டும் கிடையாது.
நான் சரிங்க சார்.
நீங்கள் எளிமையான முறையில் எப்போ வேணாலும் உங்களுக்கு புரியல, இந்த டவுட்டு, இந்த மாதிரி ஏதாவது எந்த விஷயம்னாலும் எங்களுக்கு தொடர்பு கொள்ளலாம்.
சரிங்க சார்.
மிஷின் ஒர்க் ஆகலைனாலும் நாங்களே வாங்கி சரி பண்ணி கொடுத்துருவோம்.
சரிங்க சார். திருப்பி ரிட்டன் உங்களுக்கு அனுப்பணுன்னா எப்படி சார் அனுப்புறது?
அதில் நாங்கள் கம்பெனி அட்ரஸ் சொல்லுவோம், நீங்கள் அனுப்புனீங்கன்னா அனுப்பிச்சி விட்ருவாங்க.
சரிங்க சார். இல்லை சில கம்பெனி நம்ம கொடுக்குற வரைக்கும் தான் ஃபோன் எடுக்கிறாங்க, ரிட்டன் பண்ணணும் இல்லை நம்ம சர்வீஸ் பண்ணணுன்னா ஃபோனே எடுக்கிறதில்ல அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க சார்.
அதே அதை நான்
அதான் கேட்டேங்க.
இருக்காங்க சார், இருக்காங்க, அப்படிலாம் இருக்காங்க. அதெல்லாம் நான் வந்து எதுவும் சொல்லலை, நிறைய பேர் இருக்காங்க.
ஆ
நம்ம வந்து அப்படி கிடையாது.
சரிங்க சார்.
நம்மளாம் நீங்கள் எப்போ வேணாலும் ஃபோன் அடிங்க. ஃபோன் நான் எடுக்கல அப்படின்னா உடனே வாட்ஸ்அப்பில் வாங்க.
சரிங்க சார்.
தனியாக நம்ம டீமே இருக்காங்க, நாலஞ்சு பேர் இருக்காங்க. நான் எடுக்கலன்னா அவங்க எடுப்பாங்க.
சரிங்க சார்.
உங்களுக்கான எடுத்து என்ன தகவல் வேணுமோ சொல்லுவாங்க. நீங்கள் ஒர்க் பண்ணால் தானே நாங்கள் அப்புறம் நாங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமாம் சார்.
அதனால் சில பேர் சும்மா டார்கெட்டுக்கோசரம் கொடுத்துட்டு போகிறவங்க தான் அந்த மாதிரி பண்ணுவாங்க.
சரிங்க சார்.
ஆமாம், அப்படி கிடையாது சார். ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுலேருந்து இருக்கிறதுனால நமக்கு அந்த இதெல்லாம் கிடையாது.
ஆ
எப்போ வேணாலும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மந்திரா மிஸ்
நம்ம Google Pay PhonePe first use பண்ணிடணுங்களா sir? Use பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அது ஆப்ஷன் வரும் ஒர்க் பண்ணுங்களா இல்லை ஆப்ஷனு சொல்லித் தர்றதுக்கு எப்படின்றது தான் தெரியலைங்க சார்.
என்ன படிச்சிருக்கீங்க சார்?
நாங்கள் நைன்த்து தான் படிச்சிருக்கோம் சார், எயித்து.
ஓகே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. யாரையாவது கொஞ்ச நேரம் ஒரு டைம் சொல்லி தரும்போது மட்டும் யாரையாவது படித்த பையனை கூட வைங்க, நாங்கள் சொல்லித்தரேன்.
சரிங்க சார்.
அவர் ஒரு டைம் சொல்லி கொடுத்து அப்படியே பிக்கப் பண்ணிக்குவீங்கல்ல,
ஆ ஒரு டைம் ரெண்டு டைமு ஓகே ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் பிக்கப் பண்ணிக்கங்க சார்.
அவ்வளோதான். அதெல்லாம் பண்ணிக்கலாம் சார். அது ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை, பண்ணிக்கலாம் வாங்க.
சரிங்க சார்.
உங்களுக்கு ஆண்ட்ராய்டு மொபைல் ஆப்ரேட் பண்ண தெரியும்ல?
ஆ, ஓரளவுக்கு நார்மலாக தெரியும் சார். ஃபுல்லாக சர்வீஸ் தெரியாது.
இல்லை அதான் சார், இப்போ நான் பாருங்கள் ஸ்டெப்பு சொல்கிறேன் பாருங்கள். ஒரு கஸ்டமர் வராங்க, நாங்கள் ஒரு இப்போ ஐடி கொடுத்துருக்கோம்னா அந்த ஐடியில் யூசர் ஐடி போ பாஸ்வேர்டு போட்டு லாகின் பண்ணணும்.
ஆ ஆ. சரிங்க சார்.
க கஸ்டமர் வந்தோடனே அவங்களோட ஆதார் நம்பரை போடணும்.
போடணும். ஆ.
இப்போ ஒரு வேளை கஸ்டமர் வந்து ஸ்டேட் பேங்க்லேருந்து வராருன்னா ஸ்டேட் பேங்கை செலக்ட் பண்ணணும்.
சரிங்க சார்.
எவ்வளோ அமௌண்ட் ஆயிரம் ரூபா எடுக்கணும்னா ஆயிரம் ரூபான்னு போட்டு நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா மிஷினில் லைட் எரியுங்க.
சரிங்க சார். ஆ ஆ.
அவர் ஃபிங்கர் வச்ச உடனே மூணு செகண்டில் அவரோட பணம் அந்த ஸ்டேட் பேங்க்லேருந்து உங்களுடைய வேலெட்டுக்கு வந்துடும், அந்த ஐடிக்கு வந்துடும்.
சாதா அக்கௌண்ட்டுக்கே நம்மளுக்கு வந்துடுங்க.
ஆமாம், இந்த ஐடியில் வந்து நீங்கள் பணம் லோட் ஆகிச்சான்னு செக் பண்ணிக்கிட்டு கஸ்டமர் கையில் கொடுக்கணும். இவ்வளோ தான் வேலை.
இந்த ஐடிக்கும் நம்ம அக்கௌண்ட்டுக்கும் எப்படி சார் கனெக்ட் பண்ணுறது? நம்ம அக்கௌண்ட்டுக்கும் ஐடிக்கும்?
ஐடியில் வந்து நம்ம அக்கௌண்ட்டை ஆட் பண்ணிக்கலாம்.
ஆடுன்னா கூகுள் பே பண்ணுற மாதிரி.
ஆமாம் ஆமாம், அது வந்து ஆட் பண்ணி வச்சுக்கணும். எந்த அக்கௌண்ட்டுக்கு
Google Pay Google Pay PhonePe add பண்ணிட்டோம்னா அது ஓகே ஆயிரும்.
ஆ அது மாதிரி ஆட் பண்ணிக்கணும், அவ்வளோதான்.
ஆ, அதுவும் பண்ணிவிட்டு இதுவும் அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா இது பண்ணுறதுங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
ஆ, சரிங்க சார்.
சரிங்க சார். அதான் வாட்ஸ்அப் டீட்டெயிலாம் அனுப்புகிறேன்.
சரிங்க சார், நான் நான் கூப்பிட்றேன் சார். ஆ, சரிங்க சார். வாட்ஸ்அப் இதுதான் சார், காலைல அனுப்பணுங்களே சார் நாங்கள்.
ஆ okay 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 okay. Machine வாங்கணும்,
ஆ.
அதுக்கடுத்து நாங்கள் ஐடி கொடுப்போம், அடுத்து சொல்லிக் கொடுப்போம்,
சரிங்க சார். சரிங்க சார்.
அப்புறம் தான் நீங்கள் பணம் எடுக்கிறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
சரிங்க சார். ஃபஸ்ட்டு மிஷின் வாங்கிக்கணும்.
ஆமாம் சார், மிஷின் தானே இதில் மெயின் ப்ராப்பர்ட்டியே மிஷினு, ரெண்டாவது ஆண்ட்ராய்டு.
மிஷின் மிஷின் இதில் ஒர்க்கு செல்லில் ஒர்க் பண்ணிட்டு தான் நம்ம அந்த ஆப்ஷனே ஓகே பண்ணணும்.
ஆமாம், இல்லைன்னா அது கேஒய்சிலாம் பண்ணணும் சார்.
சரிங்க சார்.
ஆதாரை வச்சு தான் கேஒய்சி பண்ணணும், அதுக்காக தான்.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார், நான் கூப்பிட்றேன் சார்.
சரி, ம் சரி. ஓகே.